ஏ காத்தடிக்குது காத்தடிக்குது சின்ன சின்ன காசிமேடு காத்தடிக்குது சின்ன சின்ன கா காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேடு காத்தடிக்குது, இந்த பாடலாக இருக்கட்டும். எதற்கு அதாவது இது ஏன்டா நம்ம இன்னைக்கு சம்மந்தம் இல்லாத பேசுகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு சம்மந்தம் இருக்குது. அதாவது சபேஷ் முரளி அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர். அதாவது இசையமைப்பாளர் அப்படின்னா தேனிசை தென்றல் தேவா அவர்களோட சகோதரர்கள் சபேஷ் முரளி ரெண்டு பேர். அந்த சபேஷ் அப்படிங்கிறவர் தான் ரெண்டு பேருமே, சபேஷ் முரளி ரெண்டு பேருமே இசையமைப்பாளர்கள், பாட்டு பாடுவாங்க. இந்த மாதிரியான பாட்டு நிறைய பாடல்கள் நம்ம வந்து தேவா பாடியிருப்பாரோ அப்படின்னு நாம நினைப்போம். ஆனால் நிறைய பாட்டு சபேஷ் பாடியிருக்காரு. சபேஷ் பாடினதுலேயே ஒரு முக்கியமான பாட்டு.